Hello friends, welcome to my channel. We are the series episode 11. Episode 11ஓட ஸ்டார்டிங்கில் லாஸ்ட் எபிசோடில் ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ணிக்கிட்டாங்களா. கிஸ்ஸிங் முடிஞ்சதுக்கப்புறம் பும் அப்படியே வெளியே வந்துட்டான். பீம் கதவு கிட்ட டோரை லாக் பண்ணிவிட்டு அப்படியே நின்று அந்த கிஸ்ஸை நினச்சி அப்படியே ஸ்மைல் பண்ணிகிட்ருக்க கதவுக்கு பின்னாடி இவன் இருக்கான்னு அவனுக்கு தெரியுது. அவனும் இவனை நினச்சி அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட்டில் ரெண்டு பேரும் குட்டியாக அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்க கண்ணுலேயே சிரிச்சுக்கிட்டு அப்படியே அந்த மூமெண்ட் போயிட்டே இருக்குது. அடுத்த சீனில் ஒரு வழியாக காலேஜுக்கும் வந்துட்டான் பீம். அவனோட அந்த ஒர்க்கை அங்கே ப்ரொஃபஸர் கிட்ட காட்ட ப்ரொஃபஸர் அதில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது, இதில் ஏதோ சரியில்லைன்னு சொல்லி அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. எனக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி தான் நான் பண்ணுறேன், இருந்தாலும் அது இன்னும் பர்ஃபெக்டாக வரமாட்டேங்குதுன்னு அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, இந்த ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீ அதில் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணணும், ரிலாக்ஸாக பண்ணால் மட்டும்தான் உன்னால் அதை பர்ஃபெக்டாக பண்ண முடியும்னு சொல்லி ப்ரொஃபஸர் திட்ட அதை கேட்டுட்டு இவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்படியே வந்து உட்காந்துக்கிறான். என்னடா ப்ரொஃபஸர்கிட்ட நல்லா திட்டு வாங்கினியான்னு சொல்லி கேட்க, போடா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நான் எல்லாமே சரியாக தான் பண்ணுறேன், இருந்தாலும் என் மைண்ட் என்னமோ பிளாங்க் ஆன மாதிரி இருக்குது, ஒன்றுமே புரியல, அப்பப்போ இப்படி தாண்டா ஸ்டக் ஆகிடுதுன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண கியூ அதை கேட்டுட்டு, சரிடா நீ வேணா ஒன்று பண்ணு, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி ஏதாவது பண்ணு, நல்லா ரெஸ்ட் எடு, உனக்கு பிடிச்சதை பண்ணு, இல்லைனா ஈவினிங் நான் ஸ்கேட்டிங் பார்க்க போகிற டோய் கூட நீ வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட, நான்லாம் எங்கேயும் வரல, ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டுன்னு சொல்லி அவனே பார்த்துட்ருக்க, ஏன்டா என்னை ஒரு மாதிரி பார்க்குறேன்னு கியூ கேட்குறான். நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க, இப்போ எதுக்கு அது உனக்கு, டே உன் மனசில் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு அதை சீக்கிரமாக சொல்லு, இப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்காத, உண்மையாக என்ன ரிலேஷன்ஷிப்னு கேட்க, போடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வரியா இல்லையா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுன்னு கியூ கேட்க, நான்லாம் வரலப்பா, ஏன்டா என்ன பண்ண போகிற, நான் வீட்டுக்கு போய் நல்லா தூங்க போகிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டான். உண்மையாக வரலையான்னு கியூ கேட்க, நான்லாம் வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு அப்படியே பீம் உட்காந்துருக்கான். சரி போ என்னமோ பண்ணுவோம் இஷ்டம் அப்படின்னு கியூ சொல்ல, அடுத்து ஒரு வழியாக வாக்கெலாம் முடிஞ்சிச்சு போல். அப்படியே ஸ்டெப்ஸில் டல்லாக சார் நடந்து வந்துட்டுருக்க அங்கேருந்து பூம் வரான். என்ன சார் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு சொல்ல, இன்னைக்கு உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணலாம் எனக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாதுப்பா, நான் ரொம்ப அப்செட்டாக இருக்கேன்னு சொல்ல, அப்செட்டாக இருக்கியா என்னாச்சுன்னு சொல்லி அப்படியே அவனை பார்க்க அவன் எதுவுமே சொல்லாமல் ஒரு மாதிரி டல்லாக இருக்கான். அவன் ஷோல்டரில் கையை போட்டுட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லுன்னு சொல்ல அவன் அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். ரொம்ப டயர்டாக இருக்கியா அப்படின்னு கேட்க ஆமாங்கிற மாதிரி தலையாட்ட ஒரு கையில் அப்படியே அவன் தலையை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் அவனோட ஒரு கணத்தை லைட்டாக கிள்ள அவன் அப்படியே சாஞ்சு போய் அப்படியே ஒரு நாய்க்குட்டி மாதிரி அவனை பார்க்குறான். இவனும் பப்பியை கொஞ்சிற மாதிரி தான் அவனை அப்படியே கொஞ்சிக்கிட்டே நிற்க, ரெண்டு பேர் காலேஜில் தான் இருப்பாங்க, ஆனால் பார்த்தா கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்கப்பா. இப்படியே நடந்துட்டுருக்க அந்த சீனை அங்கே கட் பண்ண அடுத்து ரொம்ப டல்லாக நம்ம பீம் உட்காந்துருக்க அவனுக்காக கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வரான் நம்ம பூம். என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி இருக்கன்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை. இல்லையே, நீ யூஸ்வலாக இப்படி இருக்க மாட்ட, நான் யூஸ்வலாக எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியுமான்னு பீம் கேட்குறான். ஏன் தெரியாது, நீ எப்பயுமே ரொம்ப பேசிக்கிட்டே இருப்ப, ரொம்ப ஜாலியாக இருப்ப, உன் கூட இருக்கும்போது அப்படியே லைவ்லியாக இருக்க மாதிரி இருக்கும், உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு உன்கிட்ட இருந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி போகும், ஸோ அந்த மாதிரி தான் நீ இருப்ப அப்படின்னு சொல்ல, நீ இப்போ ரொம்ப வித்தியாசமாக இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அவனும் சொல்லிட்டான், என்னோட ப்ரொஃபஸரு நான் அசைன்மெண்ட்டை சரியாக முடிக்கலையா, அதனால ஒரு மாதிரி கஷ்டமாக பேசிட்டாருன்னு சொல்ல, சரி யூஸ்வலாக இந்த மாதிரி ஆனால் நீ இதை சரி பண்ண என்ன பண்ணுவ? ஈஸியாக இருக்கிற இடத்துக்கு போவேன், எனக்கு பிடிச்சதை பண்ணுவேன். சரி அப்படி பிடிச்சதை என்ன பண்ணுவேன்? எனக்கு மோஸ்ட்லி இந்த வாட்டர் ரைடிங், அப்புறம் இந்த பீச்சுக்கு போகிறது, அப்படியே தண்ணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும்ல அந்த இடத்துலலாம் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், ஒரு மாதிரி என் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு போம், சரி வா நம்ம ரெண்டு பேரும் பீச்சுக்கு போகலான்னு சொல்ல, ஏ விளையாடுறியா, ஏன் ரொம்ப தூரமாக இருக்குன்னு யோசிக்கிறியா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் வான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போது உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என் கூட வான்னு சொல்லி வேகமாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். எங்கே போகிறான்னு பார்த்தா அப்படியே ஒரு பெரிய பூல், இவன் வீட்டில் இருக்குல்ல, இவனோட டோமில் இருக்குல்ல அந்த இடம். எனக்கு தெரிஞ்ச வாட்டர் அப்படின்னே இதுதான் ஞாபகம் வந்தது, இந்த இடம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த இடம் உனக்கு பிடிக்குமான்னு சொல்லி கேட்க அவனை பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறான். அதுக்கப்புறம் பேண்ட்டெல்லாம் லைட்டாக தூக்கி சுருட்டிட்டு அப்படியே பூல் மேலே உட்காந்துட்டு தண்ணி வந்து காலில் படுற மாதிரி அப்படியே உட்காந்துருக்கான். அப்படியே பீமும் அவன் பக்கத்தில், பீம் பூம் ரெண்டு பேருமே தான் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே டல்லாக உட்காந்துருக்க, இப்போ நீ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கியான்னு சொல்லி பூம் பீம் கிட்ட கேட்குறான். அதுக்கு அவன் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்க, சரி ஓகேன்னு அவனும் அமைதியாக இருக்க, கொஞ்ச நேரம் கழித்து அங்கே இருக்க தண்ணி எடுத்து அப்படியே பீம் பூம் மேலே அடிக்க, டேய் சும்மாரு என்கிட்ட நீ விளையாடுறியான்னு சொல்ல, அப்புறம் இவன் அவன் மேலே தண்ணி அடிக்க ரெண்டு பேரும் டம்முன்னு அப்படியே பூல்குள்ளே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா, என் மேலே நீ தண்ணி அடி, உன் மேலே நான் தண்ணி அடிங்கிற மாதிரி அப்படியே தண்ணியெல்லாம் எடுத்து அப்படியே மூஞ்சியில் போட்டு போட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுட்டே இருக்காங்க. போதும் போதும் என்னால் மூச்சு கூட விட முடியல, விடு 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 அப்படின்னு சொல்லி பீம் கத்த, இப்போ நீ ரிலாக்ஸாக இருக்கியா, பெட்டராக இருக்கா உனக்கு அப்படின்னு பூம் கேட்க, இப்போ எனக்கு பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் உனக்கு எப்போல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி தோணுதோ, ரிலாக்ஸாக இருக்கணும்னா நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆமாம் எனக்கும் தண்ணினா ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நான் உன் கூட இருக்கேன்ல, நீ ரிலாக்ஸ் ஆகுறீல அதனாலன்னு பூம் சொல்கிறான். அப்படியான்னு அவன் அவனை பார்த்து சிரிக்க, சரி சரி ஓகே ஓகேன்னு ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. மறுபடியும் தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்க அப்படியே மூச்சு வாங்குற மாதிரி ஆயிடுது. உன் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி பூம் சொல்ல, அதை கேட்டுட்டு பீம் அப்படியா, எனக்கும் உன் கூட இருக்கும்போது ரிலாக்ஸாக தான் இருக்குது, யாரோ என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது, என் காதில் விழுகலையேன்னு சொல்ல, உன் கூட இருந்தால் ரிலாக்ஸாக இருக்குன்னு சொன்னேன், என்னது இன்னும் சரியாக கேட்கலையே, க்ளோஸாக வந்து சொல்லுன்னு சொல்ல, அவன் அவனை பார்த்து சிரிச்சுட்டு பீம் டக்குன்னு பொம்மோட கணத்தில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு இந்த க்ளோஸ் போதுமான்னு கேட்க, இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக இருந்தால் கூட எனக்கு பெட்டராக தான் இருக்கும்னு சொல்லி நேராக அவனை பார்க்க, அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேரும் க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிக்கிறாங்க. கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்க ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு கிஸ்ஸிங் சீன். இது வரைக்கும் இவங்களுக்குள்ளே நடந்த அந்த கிஸ்ஸிங் சீன்லேயே பெஸ்ட்டுன்னு இதை தான் சொல்லுவேன். Because ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது பார்க்குறக்கு. ஸோ லென்த்தியாக பார்த்துட்டே இருந்தேன்னா உங்களுக்கு வேணால் பிளர் பண்ணாமல் போடுறேன், பார்த்துக்கோங்க.
அப்புறம் ரெண்டு பேரும் தண்ணியை மேலே மேலே அடித்து அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த மூமெண்ட் அப்படியே ஃபன்னாக ஜாலியாக போயிட்டே இருக்க சேம் டைம் யூனிவர்சிட்டி தான் காட்டுறாங்க. கியூ ஏதோ ட்ரா பண்ணிட்டு இருக்கா. அங்கே டோய் வரான். என் கூட வரேன்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க, ஸ்கேட் போர்ட் விளையாட போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வர, ஹாய் இங்கே எப்படி வந்த அப்படின்னு சொல்லி ஃபா டோய் பார்த்து கேட்க, ஏன் நானும் ஃபைன் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் தான், நான் இந்த கிளப் யூஸ் பண்ணக்கூடாதா, நானும் இந்த கேலரி யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை, நீ யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி அப்படியே கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு அவன் மேலே கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கா ஃபா. அதை பார்க்கும்போது கியூக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. வேணும்னே இரும்பிக்கிட்டே இருக்க, என்னடா உனக்கு தொண்டையில் என்ன வந்துச்சு, எதுக்கு தேவையில்லாமல் பண்ணுறேன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, சரி சரி டைம் ஆச்சு நம்ம போகலாமான்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது வெயிட் பண்ணி முடிச்சுட்டு வரேன்னு சொல்லி கியூ பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகே ஓகே கியூ வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஃபா அப்படியே அந்த பக்கம் போயிடா. சரி ஓகே நான் இங்கே உட்காந்துக்கிறேன்னு அப்படியே ஒரு சேர் எடுத்து போட்டு உட்கார, நான் கொஞ்சம் லைட்டான ஒர்க் தான் இருக்குது முடிச்சிடுவேன் என்ன வெயிட் பண்ணு அப்படின்னு கியூ சொல்ல, உன்னோட டிராயிங்கை பார்த்தா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், சாகிற வரைக்கும் பார்த்துட்டே இருப்பேன்னு சொல்ல, நீ சாகிற வரைக்கும் பார்த்துட்டே இருந்தால் எனக்கு பிடிக்காது, நீ இப்படியே என் கூடவே இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகேன்னு பார்த்துட்டே இருக்கான். அப்படியே டிராயிங் பண்ணிகிட்டே இருக்க, என்னோட டிராயிங் உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? ஆமாம், உங்களோட டிராயிங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கஃபேயில் பார்த்தப்ப எப்படி இருந்தது தெரியுமா, எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் எனக்கு கோலே இருந்தது கிடையாது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் எனக்குன்னு ஒரு கோல் வந்தது. நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், கண்டிப்பாக இந்த ஆர்ட்டில் தான் நான் ஏதாவது பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபீல்டு சூஸ் பண்ணேன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆமாம், அப்புறம் என்னை எப்படி நீ கண்டுபிடிச்ச? அதுவா, ஒரு நாள் கஃபேயில் உங்களை பார்த்தேன், அப்போ தான் தெரியும் நீங்கள் தான் அதுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் திடீர்னு என்னை விட்டுட்டு போனப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் மறுபடியும் எக்ஸாமில் எழுதி இதே யூனிவர்சிட்டியில் வந்தேன். இங்கே வந்து உங்களை பார்த்தோன்னே எனக்கு இன்னும் ஷாக்காக இருந்தது. எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை திடீர்னு உங்களெல்லாம் இங்கே பார்ப்பேன், என்னோட மென்ட்டியாக நீங்கள் வருவீங்கன்னு. வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்ல, சரி இதை பற்றி நீ ஏன் மனசுக்குள்ளேயே வச்சுருந்த, என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல. நான் சொல்லியிருப்பேன், நான் சொன்னதுக்கப்புறம் என் மேலே கோவப்பட்டு மறுபடியும் பென்சில் சீனியர் என்னை விட்டுட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுறது, அப்படிலாம் போயிருக்க மாட்டேன். அதெல்லாம் இல்லை, என் மனசுக்குள்ளேயே நான் வச்சுருந்தேன். மேட்டுக்கு மட்டும்தான் இது தெரியும். மேட்டுன்னோட ஃப்ரெண்டாக கிடச்சது உண்மையாகவே ஹாப்பி தெரியுமா, அவன்கிட்ட இதை பற்றிலாம் நான் நிறைய பேசியிருக்கேன்னு சொல்ல, பரவாயில்ல பரவாயில்ல விடு, இதுக்கப்புறம் உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கியூ சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்க்க அங்கே அவங்க தாத்தா கொடுத்த அந்த பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ் உங்கள் தாத்தா கொடுத்தது இன்னும் வச்சுருக்கீங்களான்னு சொல்ல, ஆமாம் இது எனக்கு ரொம்ப முக்கியம் தெரியுமா, எப்பயுமே இது என் கூடவே இருக்கும் அப்படின்னு கியூ சொல்ல, ஆமாம் ஆமாம் உன் கூடவே இருக்கும், ஏன்னா இதை நான் தானே அப்புறம் கண்டுபிடிச்சி கொடுத்தேன், ஆமாம் ஆமாம் எனக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அவன் தலையை லைட்டாக கழிச்சு விட்டுட்டே இருக்கான். சரி சரி போதும் போதும் போகலாம், டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் முடிங்கன்னு சொல்ல, இதோ முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கணத்தில் ஒரு கிஸ் பண்ணிட்டு அவன் கழுத்தை அப்படியே பிடிச்சி அவன் முடியை களைச்சிக்கிட்டே இருக்கான். கியூக்கு ஆக்சுவலி நம்ம டோயோட முடியை களைச்சி விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும் போல். அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்க, சீக்கிரம் முடிங்க நம்ம போகணும்னு சொல்ல, சித்து வந்துட்டேன்னு சொல்லி அவனோட வாக்கப் பண்ணுறதுக்கு அவன் போயிட்டான். அடுத்து ஒர்க் ஒரு வழியாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அங்கே பார்க்குக்கும் வந்தாச்சு. ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்கான் டோய். அங்கே உட்காந்து டிராயிங் பண்ணிவிட்டு இதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான் நம்ம கியூ. அதுக்குள்ளே அங்கே டோயோட ஃப்ரெண்ட்ஸ்லாம், ஏண்டா அவருக்கு ஸ்கேட்டிங் பண்ண முடியாது, இங்கே எதுக்கு சும்மா வந்து உட்காந்து ஒன்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்புறம் ஹேண்ட்ஸமாக அதாவது படம் வரைகிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்களான்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க, அவங்களுக்கு டிராயிங் பண்ண இந்த அட்மாஸ்பியர் பிடிச்சிருக்கு அதனால தான் சொல்ல, என்னமோ பேசுகிறாங்கன்னு கியூக்கு புரியுது. என்னென்னு புரியாமல் இவங்களை பார்த்துட்டே இருக்க, நீங்களாம் போங்க நான் வரேன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் போகிறான். உடனே கியூ கேட்குறான், என்னாச்சு, என்னை பற்றி ஏதோ காசிப் பேசின மாதிரி இருந்தது, அதுவா நீங்கள் ஆக்ட் பண்ணிவிட்டு படம் வரைகிற மாதிரி ஹேண்ட்ஸமாக உட்காந்துருக்கீங்களா, ஸ்கேட்டிங்கெல்லாம் பண்ண வரலையா? நான் நடிக்கலாம் இல்லை, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன், அப்புறம் நான் ஹேண்ட்ஸமாக இருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லி கியூ அப்படியே டோய் பக்கத்தில் போக, அது அதுன்னு சொல்லிட்டே இருக்க, சொல்லு நான் ஹேண்ட்ஸமாக இருக்கேனா இல்லையான்னு சொல்லி அப்படியே அவன் கன்னத்தில் கை வச்சுட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, அவன் பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். இதை பார்க்கவும் டோய்க்கு ஒரு மாதிரி இருந்தது போல், டக்குன்னு கையை தட்டி விட்டு நான் விளையாட போகிறேன், நீங்கள் டிராயிங்கை முடிங்கன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அந்த பக்கம் ஓடி போயிட்டான். இவனை பார்த்து கியூ சிரிச்சுட்டே அப்படியே நிற்கிறான். அப்புறம் கியூ போய் உட்காந்து அவனோட டிராயிங்கை கன்டினியூ பண்ணும்போது அப்படியே பென்சிலை வச்சு லைட்டாக டோய் அப்படியே ஒரு கண்ணில் பார்க்குறான். ஆக்சுவலி டோய் தான் இவன் வரைஞ்சிட்டு இருப்பான் போல். வரைகிறவங்க தானே அப்படியே ஒரு மாதிரி பென்சிலெல்லாம் வச்சு பார்த்து அவங்களாம் வரைவாங்க. அது டிராயிங் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. இருந்தாலும் எனக்கு என்னமோ அவன் டிராயிங் பண்ணுவான்னு தான் தோணுது. டோய் அப்படியே உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அடுத்து ஒரு வழியாக நம்ம பும் பிம் ரெண்டு பேரும் தண்ணியில் நனைஞ்சிட்டு வந்தாச்சு. சரி போ, நீ போய் குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துட போகுது அப்படின்னு சொல்லி பும் சொல்ல, நான் ரொம்ப ஹெல்த்திப்பா, அவ்வளோ சீக்கிரம்லாம் எனக்கு அப்படிலாம் உடம்பெல்லாம் சரியில்லாமலாம் ஆகாது, நான் ஹெல்த்தியாக இருப்பேன் அப்படின்னு பீம் சொல்கிறான். சரி சரி நீ குளிச்சுட்டு வந்து இங்கேயே இன்றைக்கி படுத்துக்கிறியா, என் கூடயே இரேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, ஏன் எனக்கு ரொம்ப லேசியாக இருக்குது உன்னை ட்ரா பண்ணுறதுக்கு, சரி பரவாயில்ல விடு நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பீம் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இன்றைக்கி ஒரே ஒரு நாள் என் கூட படுத்துக்க ப்ளீஸ்ன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி அப்படியே கெஞ்சுற மாதிரி கேட்க, சரி ஓகேங்கிற மாதிரி பீம் அவனை பார்த்துட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து டேனை தான் காட்டுறாங்க. என் பேபி இன்னும் காணுமே, லேட் ஆயிடுச்சு, கொசு வேற கடிச்சிக்கிட்டே இருக்கேன்னு அப்படியே அவன் ஃபேங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஃபேங்கும் வந்துட்டான். ஃபேங் வந்தோடனே, பேப் வந்துட்டியா வந்துட்டியா, உனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கா, சோ பாரு பாரு எப்படி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி கொசு ஓடுற மாதிரி இப்படி பண்ணிகிட்டே இருக்கான். அவன் பேக்கை பார்த்தோன்னே ஃபேங்க்கு ஒரு மாதிரி இருக்குது. சாரி நான் உன்னை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டேன்ல அப்படின்னு சொல்ல, சாரியா எதுக்கு இப்படிலாம் சொல்கிற, இந்த மாதிரிலாம் நீ பேசாத பேப், ரொம்ப க்யூட்டாக இருக்கீல அப்படின்னு சொல்ல, ஏய் நான் இந்த மாதிரி பேசுறது உனக்கு பிடிக்கலையா? இல்லை இல்லை நீ இந்த மாதிரி பேசினா எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வரும், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமா நீ இந்த மாதிரி பேச, இந்த வெர்சன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க. சரி சரி எந்த வெர்சன் அதுன்னு சொல்லி பக்கத்தில் வர, எனக்கு ரொம்ப பசிக்குது நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஃபேங் போகிறான். பேப் பேப் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, நானும் வந்துடுறேன், என்னை விட்டுட்டு போயிடாத விட்டுட்டு போயிடாதுன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே பின்னாடி கத்திக்கிட்டே போக இவன் பாட்டுக்கு அப்படியே வேகமாக போயிட்டான். சேம் டைம் அடுத்து அங்கே பன் ஏதோ குருவி மாதிரி இருக்குது கையில் வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்க, அவன் பக்கத்தில் அங்கே செயின் வரான். என்னடா பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி கேட்க, ஏய் இங்கே பாரு இதுக்கு ஹெல்ப் வேணும் தெரியுமா, அதனால தான் வேகமாக வந்தேன், இது என் வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தேன், இது எறும்பெல்லாம் கடிச்சிருச்சு, பார்க்குறக்கு ஒரு மாதிரி பாவமாக இருக்குல்ல, இதை எப்படியாவது பத்திரமா காப்பாற்றணும்ப்பான்னு சொல்ல, அதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்த, நீ டாக்டர் தானே? டேய் நான் டாக்டர் தான்டா, நான் டென்டிஸ்டுடா அப்படின்னு சொல்லி டென்டிஸ்டாக இருந்தாலும் நீ டாக்டர் தானடா அப்படின்னு பன் கேட்குறான். அப்படியே குழந்த மாதிரி கேட்குறத பார்த்து நான் டென்டிஸ்டா, நான் வெட்ரேரியன் டாக்டர் கிடையாதுடா அப்படின்னு சொல்ல, அப்போ உன்னால் இதை சேவ் பண்ண முடியாதான்னு அப்படியே அவன் ஃபேஸே ஒரு மாதிரி மாறிடுது. அவனை பார்த்துட்டு இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகே, இந்த டைனியை நம்ம சரி பண்ணலாம். இது பேர் டைனி இல்லை, பென் குயின். பென் குயினா? இப்போ தான் பார்த்தேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே பேர் வச்சிட்டியா? ஆமாடா, நான் பார்த்தோன்னே இதுக்கு பென் குயின்னு பேர் வச்சிட்டேன்னு சொல்ல, சரி சரி வா, இதை காப்பாற்றுறதுக்கு ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டே இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது பன்க்கு. சேம் டைம் அடுத்து அங்கே இருக்கிற பொம்மையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பீம் சிரிச்சுக்கிட்டே நிற்க, எவ்வளோ பொம்மை வச்சுருக்கான்னு பார்த்துட்டே இருக்க அப்படியே அவனை பின்னாடி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ணிவிட்டு ஐயோ நான் என் டால்னு நினச்சேன், பார்க்குறக்கு நீயும் புசு புசுன்னு அப்படியே இருக்கியா அதனாலன்னு சொல்ல, எவ்வளோ பொம்மை வச்சுருக்கே நீ, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, சரி சரி தூங்கலாவா அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே இருக்கிற பீமை தூக்கிட்டு பும் போக, ஏ விடுறா விடுறான்னு கத்திக்கிட்டே இருக்கான். அப்படியே அவனை தூக்கிட்டு போய் பெட்டில் போட, ஆமாடி அப்படின்னு அவனும் டயர்டாக இருக்குன்னு படுக்க, சரி எந்திரி எந்திரி பெட்ஷீட்லாம் எடுக்கலாம், டே நீ தானே தூக்கிட்டு வந்து போட்ட, இப்போ நீ எந்திரிக்க சொல்கிற, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு பெட்ஷீட் எடுத்துகிட்டு மறுபடியும் அவனை படுக்க சொல்ல அவன் அப்படியே போத்திட்டு படுத்துக்கிறான். எனக்கு ரொம்ப தூக்கம் வருது நான் தூங்குறேன்னு சொல்லி அப்படியே கண்ணை மூடி இந்த சைடில் திரும்பி பீம் படுத்துக்க பொம் அப்படியே அவனை ஹக் பண்ண, எதுக்கு என்ன ஹக் பண்ணுற, நீ தான் இவ்வளோ பொம்மை வச்சிருக்கீல, அதில் ஒன்று எடுத்து ஹக் பண்ணிக்கோ, யூஸ்வலாக எனக்கு ஹக் பண்ணிவிட்டு படுத்தா தான் தூக்கம் வரும், இன்றைக்கி ஒன்று ஹக் பண்ணிக்கிறேன், நீயும் பொம்மை மாதிரி தானே இருக்க அப்படின்னு சொல்லி வேணும்னே பொம் சொல்ல, சரி சரி இன்றைக்கி என்ன ஹக் பண்ண நான் அலோவ் பண்ணுறேன், ஏன்னா இன்றைக்கி என்ன ரிலாக்ஸ் பண்ணது நீ தான், உன் கூட இருந்தனால தான் இன்றைக்கி எனக்கு பெட்டராக இருந்தது அதனாலன்னு சொல்ல, சரி இன்றைக்கி நைட் ஃபுல்லாக நான் ஹக் பண்ணிக்கிறேன், இன்னொரு நாள் நைட்டு நம்ம மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு சொல்ல அப்படியே அவன் கண்ணை மூடிட்டான். ஏய் என்ன சொன்ன சொன்னேன்னு அவனை கேட்டுகிட்டே இருக்க அவன் வேணும்னே தூங்குற மாதிரி நடிக்க, சரி ஓகேன்னு இந்த பக்கம் திரும்பி படுத்துட்டான் பீம். மறுபடியும் பீமை வந்து ஹக் பண்ணிவிட்டு நான் தூக்கத்தில் ஏதாவது சொல்லுவேன் அதெல்லாம் நீ தப்பாக நினச்சிக்காது அப்படின்னு சொல்லி அவனை ஹக் பண்ண அவனும் அப்படியே விடு அப்படின்னு சொல்லி கையை எடுத்து விடுறான். அப்புறம் மறுபடியும் அவன் ஹக் பண்ண மறுபடியும் கையை எடுத்து விடுறான். இப்படியே பண்ணிட்டு இருக்க அடுத்தது சிரிச்சுட்டு அப்படியே பீம் படுத்துக்க பொம் அவனை ஹக் பண்ணிட்டு அப்படியே படுத்துக்கிறான். அடுத்தது மார்னிங் ஃபஸ்ட்டு பும் தான் எந்திரிக்கிறான். பீம் அவனை ஹக் பண்ணிட்டு படுத்திருக்க ஆல்ரெடி எந்திரிச்சிட்டியா இல்லையான்னு அவனை பார்த்து கேட்குறான். அவன் அப்படியே தூங்கிட்டே இருக்க அவன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணலான்னு போக அவனுக்கு லைட்டாக ஒரு மாதிரி கோல்டாக இருக்கும் போல், உனக்கு உடம்பு சரியில்லையான்னு சொல்லி கேட்க, குளிச்சா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி படுக்க, ஏண்டா உனக்கு அறிவு இல்லையாடா, உடம்புக்கு முடியல குளிச்சா சரியாக போயிடும்னு ஈஸியாக சொல்கிற, ஆமாம் ஆமாம் குளிச்சேன்னா சரியாக போயிடும் அப்படின்னு அவன் அப்படியே படுத்துக்கிறான். ஏய் போ போ, நீ ரொம்ப என் பக்கத்தில் வராத, உனக்கும் அப்புறம் கோல்டு வந்துடும்னு சொல்ல, என்னை போன்னு சொல்லிட்டு என்னை ஹக் பண்ணிகிட்டே இருந்தா நான் எப்படி போவேன் அப்படின்னு பும் கேட்குறான். அவ்வளோ சீக்கிரம்லாம் எனக்கும் எதுவும் வராதுன்னு பும் சொல்ல டக்குன்னு அவனுக்கு லைட்டாக ஒரு கிஸ் பண்ணிவிட்டு இப்பயும் வராதா, வந்தாலும் பரவாயில்லன்னு அவனும் ஒரு கிஸ் பண்ணிக்கிறான். இப்படி இவங்க கிஸ்ஸிங் மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக அப்படியே போயிட்டே இருக்குது.
அடுத்து பீம் அப்படியே கவுச்சில் உட்காந்து அந்த பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருக்க பூம் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டே வந்துட்டுருக்கான். வந்த உடனே அப்படியே அவன் மடியில் படுத்துக்க, சீக்கிரம் குடிச்சிட்டு வா, எனக்கு லேட் ஆயிரும், நான் அப்புறம் உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்ல, போகலாம் போகலாம், நம்ம ரெண்டு பேரும் இப்படியே இருந்தால் ஜாலியாக இருக்கும்ல, நீ கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பீம் சொல்கிறான். சரி பூம் சொல்கிறான். இப்போ நீ சீக்கிரம் குடிச்சிட்டு என் கூட வரியா இல்லை நான் கிளம்பவா, ஒழுங்காக குடிச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மடியிலேருந்து அவன் எந்திரிக்கிற மாதிரி தெரில. நீ என்னமோ பண்ணுப்பா, எனக்கு லேட்டாச்சு நான் வரேன்னு சொல்லிட்டு பொம்மையை தூக்கி டக்குன்னு அங்கே இருக்க பொம்மையில போட்டுட்டு பேக் எடுத்துகிட்டு அவன் பாட்டுக்கு வேகமாக அந்த பக்கம் போகிறான். ஏ பீம் பீம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, ப்ளீஸ் ப்ளீஸ் நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவன் அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போகிறான். சேம் டைம் கியூ அப்படியே யூனிவர்சிட்டிக்கு நடந்து வந்துகிட்டு இருக்க அவனுக்கு டோய்கிட்டேருந்து ஃபோன் வருது. கியூ ஹெல்ப் ஹெல்ப்னு கத்த, என்னாச்சு என்னாச்சு ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கான். என்னாச்சுடான்னு சொல்லிட்டு இவன் வேக வேகமாக அப்படியே ஓடி வந்துட்டே இருக்கான். என்னடாச்சு, யாராவது உன்னை அடிச்சிட்டாங்களா, உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, நானே தான் என்ன ஹர்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்ல, என்னடா சொல்கிற ஒன்றும் புரியலன்னு கியூ கேட்க, அப்புறம் அவன் அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது டெட்லைன் வர வரைக்கும் இன்னும் அவனோட ஒர்க் அவன் கம்ப்ளீட் பண்ணலன்னு. நீ இந்த பீம் மாதிரியே தாண்டா, டெட்லைன் வந்துருச்சு, ஒர்க்கை சப்மிட் பண்ணணும், ஆனால் கேர்லெஸ்ஸாக இருக்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, இந்த ஒரே ஒரு டைம் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அடுத்த டைம்லாம் பண்ண மாட்டேன், உன்னோட ஒர்க்கை நீ தான் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்ல, சாரி சாரி, இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லி அப்படியே டோய் மன்னிப்பு கேட்குற மாதிரி கையெல்லாம் எடுத்து ஒரு மாதிரி பேசுகிறான். சரி சரி போனால் போட்டோம், இந்த ஒரு டைம் பண்ணுறேன், நீ ஒரு ஆர்ட் ஸ்டூடெண்ட், இந்த மாதிரிலாம் இருக்காதடா, டெட்லைன் வரைக்கும் கொண்டு வராத, சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணு, நீங்கள் வேணால் இந்த ஒரு டைம் எனக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுங்க, இதுக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், என்ன சொன்னாலும் கேட்பேன் தெரியுமான்னு சொல்ல, என்ன சொன்னாலும் கேட்பியா? கேட்பேன். இந்த அப்படி இந்த பாக்ஸு எதுக்கு, இந்த பாக்ஸ் உங்கள் தாத்தா கொடுத்த பாக்ஸ் என்கிட்ட கொடுக்குறீங்க, இதுக்கு பெயிண்ட் பண்ணுன்னு சொல்ல, இதுலையா, இதில் எப்படி பெயிண்ட் பண்ண முடியும், நான் இதை ஷார்ப் பண்ண கொடுக்குறீங்களன்னு நினச்சேன், ஷார்ப் பண்ணலாம் கொடுக்கல, பெயிண்ட் பண்ணு, இதில் எப்படி பண்ண முடியும், இது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை என் கையில் கொடுக்குறீங்களே, இது நான் வேஸ்ட் பண்ணிட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், அதனால தான் இம்பார்ட்டண்டான ஒரு திங்ஸை இம்பார்ட்டன்ட் பர்சன் கிட்டே கொடுக்குறேன், எனக்கு நீயும் ரொம்ப முக்கியம். ஸோ நீ பெருசானதுக்கப்புறம் வெறும் பேப்பரில் மட்டும் ஸ்கெட்ச் பண்ணி ட்ராயிங் பண்ண போறியா, மற்ற எல்லாத்துலையும் எப்போ கற்றுக்க போகிற, இதுலேருந்தே ஆரம்பி, சீக்கிரமாக இதில் பெயிண்ட் பண்ண கற்றுக்கோ, ஒழுங்காக அழகாக பண்ணி வை அப்படின்னு சொல்ல அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு நான் நல்லா பண்ணுவேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பீமை ட்ரா பண்ணுறதுக்காக பூம் வர, சரி பார்த்து போ அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் பார்த்து போயிடுவேன், thanks என்ன ட்ரா பண்ணுறதுக்குன்னு சொல்லிகிட்டே இருக்க கியூ அந்த பக்கம் வரான். என்னாச்சு கியூ, உனக்கு மார்னிங் கிளாஸ் இருக்கான்னு பீம் கேட்குறான். ஏன்டா நம்ம ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானடா, என்னடா வித்தியாசமாக கேட்குற அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பீமுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி சரி நாங்கள் கிளாஸ்க்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமுக்கு பாய் சொல்ல, உன் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க, டாக்டர்கிட்ட போகணும்னு சொன்னாலும் போக மாட்டேங்கிறான், நீ அவனை பற்றி கவலைப்படாத, அவன் ஒன்றும் சீக்கிரம்லாம் சாக மாட்டான் சரியா அப்படின்னு கியூ சொல்ல, சரி சரி நல்லா சாப்பிடு, அப்புறம் மாத்திரைலாம் எடுத்துக்கோ, ஏதாவது உடம்புக்கு முடியலன்னா எனக்கு கால் பண்ணு, நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு பூம் சொல்ல, சரி சரி நான் பார்த்துக்கிறேன் வா போகலாம் அப்படின்னு சொல்லி கியூவை இழுத்துட்டு அப்படியே பீம் போக, அவனுங்க போகிற வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே அங்கே நிற்கிறான் நம்ம பும். அடுத்து பும் போயிட்டான்.
ஏண்டா உனக்கு பேய் எதுவும் பிடிச்சிக்கிச்சா? உன் மூடு பார்க்கறக்கு ஒரு மாதிரி இருக்குது, நேற்றெல்லாம் டல்லாக இருக்குன்னு சொன்னேன், இன்றைக்கி என்னமோ இப்படி இருக்க? ஒன்றும் இல்லைடா, நான் நல்லா தான் இருக்கேன். அப்படியா? பார்த்தா அப்படி தெரில, நேற்றெல்லாம் பார்க்கும்போது எதேதோ கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன், எனக்கு எந்த ஐடியாவும் வரல அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்போன்னு சொன்னால் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். அவன் கொஞ்சம் ஓவராக அப்படிலாம் பேசினான், அதாவது எழுந்த உடனே ஒரு மாதிரி இருந்தது. என்னது என்ன சொன்ன? தூங்கி எந்திரிச்ச உடனேன்னு சொல்ல வந்திருப்பான். எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ இருக்கும் போலங்கிற மாதிரி அப்படியே கியூ அவனை உத்து உத்து பார்த்துட்டு இருக்க. சரி நேற்று என்னமோ சொன்ன, வீட்டுக்கு போய் 2 நாள் தூங்குவேன், 2 நைட் தூங்குவேன்னு, எனக்கு பதிலாக நீயும் தூங்கிக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அப்படியே பீம் அவனோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அடுத்த சேம் டைம் டோய் தான் காட்டுறாங்க. டோய் அந்த பென்சில் கேஸ்க்கு டிராயிங் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்க மேட் அங்கே வரான். மேட் வந்தவே சும்மா இல்லாமல் அப்படியே தலையை கொண்டு போய் அந்த பென்சில் கேஸ்க்குள்ளே உத்து உத்து பார்க்குறான். டேய் என்னடா பண்ணுற, எதுக்குடா அப்படி பார்த்துட்டே இருக்க? நான் உன்கிட்ட கேட்கணும், நீ என்னமோ இம்பார்ட்டனாக ஒர்க் பண்ணுவேன்னு பார்த்தா இதுக்கு தான் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்க, என்னது அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, அதெல்லாம் உன்கிட்ட நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி டோய் சொல்கிறான். சொல்கிறியா இல்லையான்னு சொல்லி மறுபடியும் உத்து உத்து பார்க்க, நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லியே ஆகணும், என்ன ஒன்றுமில்லை போடான்னு அவன் ஒளிச்சு ஒளிச்சு அப்படியே டிராயிங் பண்ணிட்டுருக்கான். சேம் டைம் கியூவும் அங்கே நம்ம பீமும் வராங்க. சரி இதே மாதிரியே எப்பயுமே ஒர்க் பண்ண நல்லா இருக்குடா அப்படின்னு கியூ சொல்ல, ஓட்டிக்கிட்டே இருக்கேன் என்னையன்னு சொல்லி பேக் எடுத்து அவனை அடிக்க போக கியூ ஓடி போயிட்டான். இவன் கழுத்துலேயே பேக் அப்படியே சுற்றிக்குது. அதுக்கப்புறம் சரி ஓகே காஃபி குடிக்கலான்னு சொல்லி க்ரீன் டீன்னு சொல்ல கரெக்டாக பீரும் அங்கே க்ரீன் டீன்னு சொல்லி வரான். ஏ பீர் நீயாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லி பீம் ஆரம்பிக்கிறான். என்ன சொல்லு, உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், அது வந்து என்ன பூமை பற்றி தானே? ஆமாம் அது பற்றி தான். பூம் எப்படி அவனை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, நான் உன்கிட்ட சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி தெரியாது, பூம் எப்படி நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி பீமை பார்த்து கேட்க, ஏன்டா நான் கேட்ட கொஸ்டினே என்கிட்ட கேட்குறியா அப்படின்னு பீம் கேட்குறான். அது நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ அவனை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை பொறுத்த வரைக்கும் அவன்னு சொல்லி காலையில் நடந்ததெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்க்குறான். அவன் ரொம்ப ரப்பனாக இருப்பான், அப்புறம் அப்பப்போ பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டே இருக்கான்ல அப்படின்னு ஒன்று ஒன்று அவனை பற்றி சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி அவன் இல்லை, அவன் எப்பயுமே சென்சிட்டிவாக இருப்பான் தெரியுமான்னு சொல்ல, சென்சிட்டிவாக அவனா, கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கவே நடக்காதுடான்னு சொல்ல, ஏ உண்மையாகவே அவன் ரொம்ப சென்சிட்டிவ்னு சொல்ல, அவன் எனக்கு சென்சிட்டிவாக இருந்தால் இதெல்லாம் பண்ணியிருப்பானா, என்ன உன்னை அடிமைன்னு சொன்னானே அதை பற்றி சொல்கிறியான்னு பீர் கேட்க, இது உனக்கும் தெரியுமா? எனக்கு தெரியும், பட் நான் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லலை, எனக்கு அவன் பண்ணது பிடிக்கல தான், என் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவன் பண்ணது எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் இதை நீங்கள் முடிச்சிருக்கலாம், சரி சரி விடுங்க, அவன் சென்சிட்டிவ்னு ஏன் சொன்னேன்னு தெரியுமா? அவனுக்கு சின்ன வயசுலேருந்து எதுவுமே கிடைக்கல. அவனோட பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவனை பிஸ்னஸ் ப்ராப்ளத்துக்காக அப்ராடு அனுப்பிட்டாங்க. ஒரு 4-5 வயசு வரைக்கும் அவன் அங்கேயே தான் இருந்தான். ஸோ அவன் அங்கே தனியாகவே இருந்து அவனை சுற்றி யாருமே இல்லை, அவனுக்கு ஃபேமிலின்னு ஒன்று இல்லவே இல்லை, அவன் தனியாகவே ஃபீல் பண்ண அவன் ரூம் ஃபுல்லாக நிறைய டெடி பேர்ஸ் இருக்கும் தெரியுமா, அந்த டால்ஸ் கூடயே அவன் வாழ ஆரம்பித்தான். ஆ தெரியும் தெரியும் அந்த டெடி பேர், நீ அவன் ரூமுக்கு போயிருக்கியா? போயிருக்கேன்டா சொல்லுடான்னு சொல்ல. ஸோ அதுக்கப்புறம் அவன் இங்கே வந்தான். இங்கே வந்தால் கூட அவனால் இங்கே ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அவன் பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இவனோட பர்த்டேவை கூட மறந்துட்டு கிளைண்ட்டோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண போயிட்டாங்க. அவன் என் ரூமில் வந்து ரொம்ப அழுகுவான் தெரியுமா. ஸோ இந்த மாதிரி அவன் எப்பயுமே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பான். ஆனால் இப்போ அப்படி இல்லை, இப்போ அவன் ரொம்ப நல்ல மூடில் இருக்க மாதிரி இருக்கான். உன் கூட இருக்கும்போது அவன் லைவ்லியாக ஃபீல் பண்ணுறான். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, என் ஃப்ரெண்டை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்ல, ஏய் உன் ஃப்ரெண்டையா, என்னடா சொல்கிற, என்னை பார்த்து சொல்கிற, உன்னை பார்த்தா சொல்கிறேன், எனக்கு டைம் ஆச்சு நான் வரேன்னு சொல்லிட்டு பீர் அந்த பக்கம் போக, இவனும் லூஸ் மாதிரி என்கிட்ட இப்படி சொல்லிட்டு போகிறான்ட்டு அப்படியே பீம் சிரிச்சுக்கிட்டே இருக்க இந்த பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். ஆல்ரெடி நேற்று எபிசோடு 1 ஹவருக்கு மேலே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் 1 hour ஃபுல்லாக போட்டேன்னா கிட்டத்தட்ட எனக்கே அது 50 மினிட்ஸ் கிட்ட வந்துடும். ஸோ அதனால தான் பார்ட் 1 பார்ட் 2 இந்த டைம் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபுல் எபிசோடு ஒன்றா அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பார்ட் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.